விராலிமலை மயில்கள் சரணாலயம் என்ற ஒரு இயக்கம் ஆரம்பித்து இளைஞர்கள், பெரியவர்கள் அனைவரும் இதில் குழுவில் ஒன்றாக இணைந்து இரண்டாம் ஆண்டு தூய்மை பணியில் அனைவரும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இவங்க எந்த ஊர்லேருந்து வந்திருக்காங்க, யார் மூலம் வந்திருக்காங்க இப்போ தெரிஞ்சுக்கலாம். உங்கள் குழுவோட நேம் என்ன எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ப்ரோ.
வணக்கம். என் பேர் சிதம்பரக்கண்ணன். நான் இங்கே இலுப்பூரில் இருக்கேன். நான் ஆக்சுவலாக இங்கே திருச்சியில் வந்து ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது ஒரு வாட்ஸ்அப்பில் பார்த்தேன், அந்த மாதிரி ஒரு தொண்டு மாதிரி பண்ணுற மாதிரி தெரிஞ்சிச்சு. ஸோ லைக் பண்ணேன். சரி நம்மளும் போய் பண்ணுவோம், முருகனுக்கு பண்ணுவோம் அப்படின்னு பண்ணுறதுக்காண்டி தான் இங்கே வந்திருக்கேன். எல்லாரும் சொல்கிற மாதிரி தான், சுத்தம் சுகம் தரும், சுகாதாரம் சோறு போடும்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம இருக்க இடத்த நம்ம சுத்தமாக வச்சுக்கிட்டாவே அது சுகாதாரம் தரும். அந்த சுகாதாரமே நமக்கு சோறு போடும். அதே மாதிரி இந்த மயில்கள் சரணாலயம் அமைப்பு வந்து இதை ஒரு இதாக எடுத்து பண்ணுறாங்க, வாலண்டியர்ஸ் எடுத்து பண்ணுறாங்க. அது பாராட்ட வேண்டிய விஷயம். இதே மாதிரி மற்ற கோயிலுக்கு இது பண்ணுறனாலும் நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம். அவங்களோட அழைப்புக்காண்டி நாங்கள் எப்போவுமே காத்துக்கிட்டு இருப்போம். இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே பிளாஸ்டிக்ஸ் தான். இந்த பிளாஸ்டிக்ஸ் நம்ம எல்லாமே நம்ம போட்டது தான். ஏன்னா தோண்ட தோண்ட வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவு நம்ம சொல்கிற மாதிரி தான் ரெடியூஸ், ரீயூஸ், ரீசைக்கிள்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம பிளாஸ்டிக்கை வந்து முடிஞ்ச அளவுக்கு ரெடியூஸ், ரீயூஸ், ரீசைக்கிள் பண்ணாவே அவ்வளோ குப்பைகள் வராது. நம்ம தான் இதுக்கு காரணம், நம்ம தான். அதுக்கு ஒரு பிராயச்சித்தமாக நம்ம இனிமேலும் அந்த மாதிரி பண்ணுறத தவிர்க்க வேண்டியதான். ஸோ நன்றி.
இந்த திருப்பணி, இந்த பணி வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு திருப்தி அளிக்குது?
திருப்தினா எப்படின்னா, இது நம்ம தான் பண்ணோம். ஸோ அதை நம்ம தான் க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு திருப்தியே ஒரு மனசுக்கு ஒரு அமைதியாக இருக்குது.
இந்த கோயில் மாதிரி எல்லாரும்
ஸோ இப்போ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களாம் யாருனே தெரியாது. இங்கே வந்து நாங்கள் ஒரு க்ளீனஸ் பண்ணும்போது இவங்க ஃப்ரெண்டாக கிடைச்சாங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளோட ஃப்ரெண்ட் சரௌண்டிங்ஸும் கொஞ்சம் பெருசாகும், ஒரு மன திருப்தியும் கிடைக்கும். கோயிலுக்கு வந்து சாமி விட்ட மாதிரி ஒரு திருப்தியும் கிடைக்குது.
அடுத்த முறை வரும்போது நம்ம சுத்தம் செஞ்ச கோயில் தானே அப்படிங்கிற ஒரு பெருமை இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கும்.
கண்டிப்பாக
அதே மாதிரி இந்த கோயில் மாதிரி எல்லா இளைஞர்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்கன்னா எவ்வளோ கோயில் நிறையா இருக்குது, சிவாலயங்கள்லாம் எவ்வளோ இருக்குது, முருகன் கோயில்லாம் எவ்வளோ இருக்குது. எல்லா இளைஞர்களும் ஒன்றா சப்போர்ட் பண்ணாங்கன்னா இந்த கோயிலோட இன்னும் எவ்வளோ பேர் வாங்குவாங்க. நல்லதுங்க. சிவாய நம.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வர சாமி?
திருச்சிங்க, திருச்சிலேருந்து வரோங்க. நாங்கள் எல்லாம் திருச்சி தான். இது மாதிரி எல்லா கோயிலுக்கும் போவோம், உழவர் பணியெல்லாம் செய்வோங்கய்யா. ஆனால் இளைஞர்கள் யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இந்த கோயிலுக்கு பரவாயில்ல, லோக்கலில் இருக்கவங்க எவ்வளோ பேர் வராங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க. இன்னும் மேலும் மேலும் எல்லா கோயிலையும் சுத்தம் பண்ணணும், சந்தோஷமாக இருக்கணும். சுத்தம் பண்ணால் முருகன் அருள் கிடைக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்மளுக்கு எல்லாம் அது உண்மைதாங்கய்யா.
மன அமைதி கிடைக்கும்.
எல்லோரும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்கன்னா இன்னும் எவ்வளோ கோயிலை கொண்டு வரலாங்க. நல்லதுங்க. சிவாய நம.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
நான் சுளுக்கிப்பட்டி.
சரிங்கண்ணா. யார் மூலமாக வந்தீங்கண்ணா?
நான் குரூப்பில், வாட்ஸ்அப் குரூப்பில் உங்க மூலமாக பார்த்து வந்தேன்.
சரிங்க.
எனக்கு மன திருப்தியாக இருக்குது. கொஞ்சம் அந்த சுத்தம் பண்ணுறது வந்து மன திருப்தி, சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி ஒரு நாள் வேலையை விட்டு வந்தனால நிம்மதிங்கிறீங்களா இல்லை?
இல்லை, நிம்மதியாக இருக்குது. மனசு சுத்தமாக இருக்க மாதிரி இருக்குது எனக்கு. சுத்தம் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
முருகன் அருள் கண்டிப்பாக கிடைக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
என் பேர் மகேந்திரன். நான் திருச்சி நாகமலத்துலேருந்து வரேன். இந்த அறிவிப்பு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, வாட்ஸ்அப்பில் ஃப்ரெண்டு மூலியமாக இருந்துச்சு. அந்த வாட்ஸ்அப்பை நம்ம பார்த்தோன்னே முருகன் பேரை கேட்டோன்னே ஒரு பூரிப்பு தான். ஏன்னா முருகன்னாவே நம்ம தமிழ் கடவுள். நமக்கு வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு அர்ப்பணிப்பு வரும். ஏன்னா நம்ம முருகன் பக்தனால நான் அந்த வாட்ஸ்அப்பை அந்த தொண்டு பணியை பார்த்தோன்னா அந்த இடத்துக்கு போகணும். இப்போ நம்ம இங்கே வந்தோடனே இந்த பிளேஸ்க்கு வந்தோடனே ஒரு அந்த அபிபூர்வமான ஒரு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜின்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து எங்கேயுமே அது ஒரு காடு இருக்கிற இடத்துல வந்து இருக்கும். இப்போ எங்கள் தூய்மை பணி பண்ணிகிட்டு இருக்கும்போது என்னென்னா, கோயிலுக்கு வரவங்க ஒவ்வொருத்தவங்க வரவங்க நம்ம வீடு மாதிரி நினச்சி அந்த அவங்க யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக் வந்து டஸ்ட்பின்லேயோ இல்லை வேறு ஏதாவது மடித்து பைக்கில் வச்சுட்டு போனாங்கன்னா நல்லாயிருக்கும்.
மயில்கள் இப்போ அதிகமாக பார்க்க முடியுதுங்களா?
மயில்களில் வந்து நான் முன்ன சின்ன பிள்ளையா இருக்கும்போது நிறையா பார்த்தேன். ஆனால் இப்போ அதுக்கு பார்க்கறது கம்மியாக தான் இருக்குது. அந்த மயில்களுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா அது வந்து தேசிய பறவை. அதை வந்து நம்ம பேணி காக்கணும். அது வந்து விராலிமலையிலங்கும் போது மயில்கள் சரணாலயம் போது நமக்கு பெருமையாக கூடியது.
தமிழ்நாட்டோட மயில்கள் சரணாலயம் எங்கே இருக்குன்னு தெரியுங்களா?
நான் ஸ்டார்டிங் சின்ன பிள்ளை இருக்கும்போது விராலிமலையில் தான் நான் கேள்விப்பட்டேன்.
இப்பயும் புக்லேயே இருக்குங்க, புக்லேயே இருக்குது தமிழ்.
புக்லேயும் இருக்குது. அப்போ இடையில கொஞ்சம் மாற்றினா கேள்விப்பட்டேன். அது மறுபடியும் என்னன்னு தெரியல.
இல்லை, புக்லேயே இந்த வருஷம் கேள்வி வந்திருக்கு புக்லேயும்.
அதான் மயில்கள் சரணாலயம்னா புதுக்கோட்டை விராலிமலை தான். இது எல்லாமே சின்ன பிள்ளையில நானும் அதை படிச்சுட்டு தான் வந்திருக்கேன்.
சரி, நன்றிங்க, நன்றிங்க.
நன்றி.
உங்கள் பணி சிறப்பாக வாழ்த்துக்கள்.
Thank you.